இன்னைக்கு என்னோட ஃபேவரட்டான கருவாட்டு குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் வந்து நான் இங்கே நெய்த்தூள் கருவாடு எடுத்திருக்கேன். இது அப்படிதான் சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். உங்க ஊரில் என்ன சொல்லுவாங்க கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த கருவாடு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு அதோட தலையை உடச்சி எடுத்துடணும். உள்ளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கருப்பாக இருக்கும் தலை கீழே, அதையும் எடுத்துட்டு இப்படி க்ளீன் பண்ணதுக்கப்புறம் தான் சமைக்கணும். இதை பார்த்தீங்கன்னா நான் கொஞ்ச நேரம் தண்ணியில் வந்து நல்லா ஊற வச்சிட்றேன். அப்போ தான் கொஞ்சம் உப்பு அதிகமாக இருந்தாலும் அந்த உப்பெல்லாம் இறங்கும். குழம்பு மசாலாவுக்கு இருபது சின்ன வெங்காயம், ஒரு பெரிய துண்டு இஞ்சி, நாலு பூண்டு, ஒரு டீஸ்பூன் வர கொத்தமல்லி, ஒரு சின்ன துண்டு பட்டை, ஒரு கிராம்பு, அரை டீஸ்பூன் சோம்பு, அரை டீஸ்பூன் சீரகம். அதோட பார்த்திங்கன்னா நான் ஒரு நாலுலேருந்து அஞ்சு மிளகு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் இன்னியும் காரத்துக்கு பார்த்திங்கன்னா மூணு வரமிளகா, அது கூட நான் பார்த்திங்கன்னா கலருக்கு ஒரே ஒரு காஷ்மீரி மிளகா ஆட் பண்ணுறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு கொத்து கருவேப்பிலை, இதெல்லாம் எடுத்து வச்சுட்டு அப்புறம் குழம்பு வணக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு பத்து சின்ன வெங்காயம், நாலு பூண்டு, அதுக்கப்புறம் ஒரு கொத்து கருவேப்பிலை. அதுக்கப்புறம் குழம்பு வணக்கிறதுக்கும் சரி மசாலாவுக்கும் சரி ஒரு ஒரு தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு பேனில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் சூடானதும் சின்ன வெங்காயம், இஞ்சி, பூண்டு எல்லாம் போட்டு நல்லா வணக்குங்க. அது நல்லா ஓரளவுக்கு வணங்கினதும் அதுக்கப்புறம் எடுத்து வச்சிருந்த மசாலா ஆட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கருவேப்பிலை, வரமிளகா அதையும் ஆட் பண்ணி நல்லா வணக்குங்க. நல்லா பார்த்திங்கன்னா வணங்கும் போதே உங்களுக்கு நல்லா தெரியும், எல்லாமே வணந்து நல்லா மணமாக வரும். லாஸ்ட்டாக பார்த்திங்கன்னா ஒரு அரை கப்பு தேங்காய், அதுக்கப்புறம் ஒரு பெரிய தக்காளி அதை வந்து நல்லா கட் பண்ணி போட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வணக்கிட்டு கேஸ் ஆஃப் பண்ணிடுங்க. இது சூடாகட்டும். அதுக்கப்புறம் ஒரு பெரிய லெமன் சைஸ் புளியை வந்து நான் தண்ணியில் ஊற வச்சுருக்கேன். இப்போ ஆறுனதும் இதை எடுத்து நம்ம மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்கலாம். ஊற வச்ச கருவாடு எடுத்துட்டு அதை பார்த்திங்கன்னா அந்த தண்ணியில் மண் நிறையா இருக்கும், அதை ஊற்றிட்டு மறுபடியும் ஒரு ரெண்டுலேருந்து மூணு தடவை நல்லா கழுவி எடுத்து வச்சுக்கோங்க. இப்படி பண்ணுறதுனால பார்த்திங்கன்னா ஒரு உப்போட கண்டென்ட் வந்து கொஞ்சம் குறைஞ்சிருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், சீக்கிரம் வெந்துடும். இப்போ ஒரு பேனில் எண்ணெய் ஊற்றி ஒரு டீஸ்பூன் கடலெண்ணெய், ஒரு டீஸ்பூன் நல்லெண்ணெய் ரெண்டையும் ஊற்றிட்டு சூடானது கடுகு, கொஞ்சோண்டு வெந்தயம் ரெண்டையும் போட்டு பொரிஞ்சு வரும்போது ஒரு பச்சை மிளகா, ஒரு வரமிளகா, கொஞ்சம் ஒரு கொத்து கருவேப்பிலை மூணு போட்டு வணங்கினதும் சின்ன வெங்காயம், பூண்டு ஆல்ரெடி எடுத்து வச்சிருந்தோம் இல்லைங்களா, அதை போட்டு நல்லா வணங்கட்டும். வணங்கினதும் நாம் அரைச்சி வச்சிருந்த மசாலாவை ஆட் பண்ணிக்கலாம். மசாலா ஆட் பண்ணிட்டு நல்லா கிளறி விடுங்க. நல்லா கிளறி விட்டுட்டு கொஞ்சோண்டு ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. மஞ்சத்தூள் ஆட் பண்ணிவிட்டு நல்லா கிளறி விடுங்க. கிளறி விட்டுட்டு நமக்கு வந்து இந்த ம குழம்புக்கு எவ்வளோ தண்ணி தேவையோ அவ்வளோ தண்ணி ஊற்றிடுங்க. நான் வந்து கெட்டியாக தான் வைப்பேன், அதனால் கொஞ்சோண்டு தான் த தண்ணி ஊற்றுறேன். ஆட் பண்ணிவிட்டு அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு போட்டுருங்க. ஏன்னா கருவாட்டிலையும் உப்பு இருக்குங்க இல்லையா, அதனால் அரை டீஸ்பூன் உப்பு போட்டுட்டு ஆல்மோஸ்ட் பார்த்திங்கன்னா எண்ணெய் பிரிஞ்சு வர டைமில் பார்த்திங்கன்னா புளி தண்ணி நான் ஆல்ரெடி ஊற வச்சுருந்தேன், அந்த புளியை கரைச்சி ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு மூடி வச்சுட்டு டூ மினிட்ஸ் கழித்து கருவாடை ஆட் பண்ணிக்கலாம். கழுவி வச்சிருந்த கருவாடை ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலக்கி விடுங்க. கலக்கி விட்டுட்டு கொஞ்சோண்டு உப்பு பார்த்துட்டு வேணால் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ மூடி வச்சுருங்க. எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நல்லா கொதிக்கிட்டு பாருங்கள். எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்து பார்க்குறக்கே எப்படி இருக்குது, ஆல்மோஸ்ட் கருவாடு வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் கொத்தமல்லி தூவி இறக்கி வச்சா கருவாட்டு குழம்பு ரெடி. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள்.